யார் நிற்பாங்கன்னு தெரியாது. ஒரு அஞ்சு லட்சம் கொடு, ஐம்பது லட்சம் கொடுன்னா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை, ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கேட்குறாங்க.
அவர் கேட்குறாரு அப்படியே.
அவர் என்னை பார்த்தா கேட்குறாரு. ஆனால் என் உடம்புல யாரோ அவருக்கு தெரிகிறாரு போல இது. ஏதோ ஒரு ஊரில் நின்று நின்று கேட்பாரு போல இது. அந்த ஊரில் இது ஏதோ ஒரு போகிற மாதிரி இது போகும் போது ஒரு நூறு லட்சம் கொடு, ஒரு ஐநூறு லட்சம் கொடுன்னா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை, எல்லாம் லட்சம் கணக்கில் கேட்குது. என்ன அடிப்பான் இந்த பையன் கேட்டால் ஏற்பட்டு ஒரு தேவைன்னு சொல்லிட்டாங்க.
மலை சுத்த போலையா சாமி நீங்கள்?
ஆ
மா மலை சுத்த போலையா?
இல்லைம்மா, இவனா இவனே மலை பரவகம் எம்மனை இங்கே ஆயா உன்ன மாதிரியே இருக்குமே. ஆ ஒன்று புடவை கட்டிட்டு வந்து முத முதல்ல எமனுக்கு யாரும் இல்லை, ஓடி போய் அந்த இடத்த புடின்னு அவ்வளோ வேறு கேள்வி எப்படி வந்தா தெரியல.
என்ன மாரி இருக்கிறாங்களா?
கீழே கீழே பார்க்க மாட்டேன்.
வேகமாவா?
போ போ, நான் தான் முதல்ல வந்தேன். யார் வந்தால் என்ன, நீ இப்படி நின்று நான் இப்படி நிற்கிறேன். ஆனால் அந்த ஆயா நல்லா இருந்தால இந்த கட்சி வரை காப்பாற்றினே வரும்.
நீங்கள் சாயங்காலம் வரைக்கும் இங்கே தான் சாமி இருப்பீங்களா, இல்லை எங்கன்னா போயிடுவீங்களா? எல்லாம் கோயிலுக்கா?
எங்கே போகிறது? எனக்கு போகிறது இடம் தெரியலையே.
அந்த பக்கமாக பேய்க்கு அப்புறம் வாயில் இங்கே போயிடுவீங்களா?
நான் எங்கே
மழை வரும் பொழுது சாமி.
இப்போ உள்ள போய் தூங்க வேண்டியதான், இப்போ உள்ள போய் தூங்க வேண்டியதில்லை.
ஆ
வேற என்ன பண்ணுவேன்? மணி அந்த கோயில் காப்பு காப்பாற்றினே வந்தீங்கன்னா போதும். திடீர்னு போக சொன்னா ஊந்துருவேன். உங்ககிட்ட உடம்பு இருக்குது, எனக்கு உடம்பு இல்லை.
இப்போ மழை வரும், மழை வரும் பொழுது மழையிலையா?
அரிசி ஊறிட்டு போகுது, இப்போ கிளம்பு. மழை பெய்து தண்ணி அரிசி ஊறுது இல்லை.
ஆமாம் சாமி, இந்த பக்கம்தான்.
உங்கள் வீடு எங்கே இருக்குது? ஆனா பெண்ணாவா?
சங்கத்து சங்கத்துக்கு போகிற வழியில.
ம் அங்கே கூட என் வீட்டுலாம் இருக்குது. யார் வீட்டு சாப்பிட்டாங்கன்னு தெரியல.
உங்கள் வீடா?
குடியத்தம்மா இருக்கிறாங்க, ஆனா பெண்ணா, பாலிப்பட்டு, பவளக்குஞ்சு, அதெல்லாம் யார் வந்தாலும் விநாயகர் கோயில் இருக்கும்.
ஆ
அப்போ அது உள்ளே போய் வந்து இந்த கரையும் கத்தே தெரிய வரும். என்னடி நல்லா ரெடி அது ஆ அதான் என்ன தெரியும் என்னடி நல்லா ரெடி சாப்பிட்டேடி?
உங்களையா? எப்போ சாமி சாப்பிட்டீங்க? காலைல சாப்பிட்டீங்களா? ரமணால சாப்பிட்டீங்களா? யோகி ரமணால சாப்பிட்டீங்களா?
ஆ
ஆ
சாப்பிடல.
இன்னும் சாப்பிடவே இல்லை காலைல இருந்து. சாப்பிட என்ன ஏத்தா சாமி? சாப்பாடு என்ன ஏத்தா?
நான் ஒன்றுமே வேணாம், அமைதியாக இருந்தால் போதும்.
அமைதியாக வந்து அமைதியாக வந்து போனால் வீட்டுக்கு போனால் போதுமா?
நீ உங்கள் வீட்டில் யாரும் இல்லையா?
இருக்கிறாங்களே.
இதெல்லாம் எப்பவுமே அங்கங்கே இருக்கு.
சரி, நான் உங்களை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதாலப்பா.
எனக்கிட்ட என்ன இப்போ ஒன்றுமே இல்லை. பல பல உளருவான், தப்பு தப்பாக உளருவான்.
நல்லா நல்லா சூப்பராக பேசுறீங்க சாமி நீங்கள்.
நிச்சயமா என்னத்த பேச ஆ மூணு குரல் ஆம்பளை மாதிரி உடம்பு இருக்குது.
சினிமா நடிக்கிற மாதிரியே பேசுகிறீங்க. அப்படியே சினிமா நடி நடிக்கிறாங்க அந்த மாதிரி பேசுகிறீங்க.
ம் தெரியல, என் நேரம் சரியில்லை போல. எனக்கு
உங்களை படத்தில் நடிக்க சொல்லுதா சாமி? உங்களை இப்போ படத்தில் நடிக்கிறீங்களா?
ஆனால் எங்கள் என் ஒரு காலத்தில் நான் நடிச்சு நடிச்சு யாரோ உடம்பே நிற்க வச்சு நிற்க நடிச்சிருக்கிறாங்க.
படம் நடிச்சுக்கிறீங்களா ஆல்ரெடியே?
எங்கள் அப்பா எங்கள் அம்மா அந்த காலத்தில் நடிச்சிருக்கிறாங்க. நான் நான் நடிக்கலை, என் உயிரை கெட்டி வச்சு அடிச்சு இருப்பாங்க.
ஆ.
உடம்பு அப்படி எங்கன்னா ஓரமாக உட்கார வச்சுட்டு போயிடுவாங்க. இது சாமியார் வாழ்க்கைன்னா பிடிக்கும் எனக்கு. காவி கட்டிக்கின்னு அப்பா அண்ணாமலையே நினச்சின்னு இருக்கணும். அதெல்லாம்
ம்.
தொல்லை இரும்பலை சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது நெல்லை மறவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை போதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருபடி தந்தாள் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பாந்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் நின்ற கண்கள் தன் செங்கழல் வெல்க, சிவத்தாய்க்கு செய்யும் தன் பூங்கழல்கள் வெல்க, தவமுய்வார் உள்மகிழ கொண்கழல் திருக்குறள் விளங்குவிக்கும் சீருங்கள் வெல்க, ஈஸ்வரி போற்றி எட்டடி போற்றி தேசியடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்து நின்றவனடி போற்றி பாயம் போற்றி சீராட்டி திருநன் தேவனடி போற்றி ஆராது என்ப அருள்மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையும் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுரான் தன்னை முந்தையினை முழுத ஓய உழப்பெஞ்சா கண்ணுதான் கற்றமை கற்காண்டவன் செய்து எண்ணுதற்கு எட்டாய் எல்லார்கள் இறந்தி விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிருந்து எல்லையில்லாத நின் பெருஞ்சீர் பொல்லாவினேன் புகழும் மாறுண்டவியன் புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுட்டேன். உய்யின் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் முதலாவினை பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தவன் வெளியாய் தனி ஐயமான நான் விழா பொய்யாயினை எல்லாம் போலி அளவஞ்சலி மெஞ்ஞானமாய் மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.